ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போய்க்கிருக்கோம் தெரியுமா? நம்ம வந்து அக்கா வந்து கோயில் கூப்பிட்டா சரின்னு சொல்லிட்டு நானும் கிளம்புனேன். எந்த கோயில் தெரியுமா? எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கோயில் தான், நம்ம பா பாட்டக்குளத்தில் உள்ள துர்க்கை அம்மன் கோவில். சூப்பராக இருக்கும். அந்த கோயிலுக்கு நம்ம என்ன நினச்சி போகிறோமோ சாமி நம்மளுக்கு வந்து சாமி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நானும் ரொம்ப தடவை போயிருக்கேன், நல்லா தான் இருக்கும். இப்போ தான் நாங்கள் போனதில்லை, கல்யாணம் முடிஞ்சதில் போனதில்லை. இப்போ நான் போயிருக்கேன், உங்களுக்கு அது தெரியுது தெரியும். கல்யாணம் முடிஞ்ச பிறகு பாப்பா எல்லாம் பிறந்ததுக்கப்புறம் நான் இப்போ போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் போகல. கல்யாணத்துக்கு முன்னாடி போனது. இப்போ கல்யாணம் முடிஞ்ச பிறகு அக்கா கூப்பிட்டு போனேன். அப்பயும் அக்கா தான் கூப்பிட்டு போனா, இப்போயும் அக்கா தான் கூப்பிட்டு போகிறா. அப்புறம் நாங்கள் ஜாலியாக போனோம். அவங்க போகிற வழி பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. நாலு மணிக்கு நீங்கள் நினைக்கலாம் என்னடா வீடியோ எடுத்துகிட்டே போகிற அப்படின்னு. வீடியோ எடுத்துக்கிட்டே போகிறேன்னா எதுக்கு வந்து வண்டி வராது அங்கே. அதாவது ஒரு டயம் இருக்குது, அந்த டயத்துக்குள்ளே வரும். நாங்கள் வரும்போது வந்து ரொம்ப வண்டி வரல, அதனால வந்து நான் வீடியோ எடுத்துக்கிட்டே போனேன். ப்ளெயின் ரோடாக இருந்தது. பார்க்க பாருங்கள், சூப்பர் கிளைமேட்டாகவும் இருந்துச்சு. ரொம்ப வெயில் இல்லை, ஆனால் தெரியும் உங்களுக்கு இப்படி வெயில் அடிக்கிற மணிக்கு ஆனால் வெயில் இல்லை. கோயில் வந்துட்டோம். கோயிலில் வந்து சாமி கும்பிட்டோம். நல்லா மன நிம்மதியாக இருந்தது. சாமியை கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நான் பேசியிருப்பேன். ஆனால் வந்து நான் வந்து இப்போ ரெண்டாவது வந்து நான் உங்களுக்கு பேசி வீடியோ எடுத்து போடுறது மணிக்கு இருக்கும். கோயிலுக்குன்னு போனாலே வந்து ஒரு மன நிம்மதியும், எவ்வளோ தான் மனசில் ஒரு இது இருந்தாலும் அது வந்து காணாமல் போயிடும். அதனால் வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் மறுபடியும் வண்டியில் ஏறிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் வண்டியில் ஏறிட்டு அந்த இருக்க உங்களுக்கு கோயில் தெரியும் பின்னாடி, இதுதான் கோயில், துர்க்கையம்மன் கோயில். ரொம்ப ஃபேமஸான கோயில் இது. அப்புறம் அக்கா வந்து வண்டி எடுத்துகிட்டு போனால், இது பாட்டக்குளம். அக்காவோட மாமனார் மாமியார் வந்து இங்கே தான் இருந்தாங்க. இதுதான் வந்து அக்காவோட ஊர் ஊர் கல்யாணம் பண்ணி கொடுத்த ஊர் இது. அப்புறம் எல்லாம் செஞ்சுட்டு பஸ்ஸுக்கு பின்னாடி தான் போனோம். மெதுவாக போனோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் போய்க்கிட்டே இருந்தோம். ஜாலியாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து நானும் அக்காவும் வந்து தனியாக போனது ரொம்ப ஜாலியாக இருந்தது. அப்புறம் மெதுவாக போய்க்கிட்டே இருக்கும்போது காப்பி குடிச்சிட்டு போகலாமா, டீ குடிச்சிட்டு போகலாமான்னு அந்த வீடியோ வந்து நான் எடுக்கலை. ஐயங்காரில் வந்து குடித்தோம், ஆனால் அந்த வீடியோ வந்து நான் எடுக்கலை. இதில் வந்து நான் வந்து இப்படி இப்படிலாம் எடுக்க மாட்டேன், அக்கா முன்னாடி வச்செல்லாம் எடுக்க மாட்டேன். ஏன்னா வந்து வண்டி போய்க்கிட்டு இருந்தது, அதனால் எடுக்கலை. அதுக்கு முன்னாடி உள்ள இடத்துல இந்த இடத்துலன்னா ரொம்ப வந்து வண்டியே வராமல் இருந்ததுனால நான் முன்ன முன்ன போய் வீடியோ எடுத்தேன். இந்த பக்கம் பாருங்கள், இப்போ நாங்கள் லேட் ஆகும்போது அஞ்சு ம நாலரை ஆயிடுச்சு. நாலரைக்கு வந்து இப்படி இருந்தது. இந்த பக்கம் பார்த்தா ஃபுல்லாமே வந்து தென்னை மரம் வயக்காடாகவே இருந்தது. ஊர் வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருக்குமான்னு வந்து இந்த ஊர் ரொம்ப சூப்பராக இருந்தது. உங்களுக்கு பார்த்தே தெரியும் வீடியோவில் சூப்பராக இருந்துச்சு. என்ட்ரன்ஸ் வரைக்கும் இது வரைக்கும் வந்து இப்படியே தான் இருந்துச்சு. கம்மா இருந்தது, கிணறு இருந்துச்சு, ஆறு இருந்துச்சு, புல் இருந்துச்சுன்ற மாதிரி. ஆறு கிடையாது, கம்மா இருந்துச்சு. வயக்காடு ஃபுல்லாக வயக்காடு தான், கண்ணு கட்டுற அளவுக்கு வயக்காடு வயக்காடு. பாட்டக்குளமே வயக்காடாக தான் இருந்தது. இது வந்து வ வயக்காடு. சாமி கும்பிட்டுட்டு வரும்போது வந்து பாட்டக்குளத்து வழி தான் வந்தோம். சூப்பராக இருந்துச்சு, என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. சரி அப்புறம் எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி அக்காட்ட கேட்கும்போது சிவன் கோயில் போய்ட்டு வருவோம், நம்ம சிவகாசி சிவன் கோயிலுக்கும் போயிடுவோம் அப்படின்னா, ஆ சரி போகலாம் அப்படின்னு அக்கா சொன்னான். ஏ என்னடி அப்படின்னு ஆ போயிட்டு வரோம் சிவன் கோயிலுக்கு. நாங்கள் அப்படியே போனோம். சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு எங்களுக்கு தெரியாது, அங்கே வந்து பூஜை நடந்துக்கிட்டு இருந்துச்சு சிவன் கோயிலில். அதாவது போய்க்கு இருக்கோம். அந்த வீடியோ நாங்கள் எடுக்கலை, ஏன்னா கோயிலுக்குள்ளே வச்சு வந்து நம்ம எப்பவுமே வீடியோ எடுக்கக்கூடாது இல்லையா, அதனால் நாங்கள் எடுக்கலை. அதாவது நீங்களும் வந்து கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ட்ராவல் விலாக் மாணிக்கு நம்ம சாமியை கும்பிட்ட மாணிக்கு இருக்கும், நம்ம ஒரு ஜாலியாக இருந்த மாணிக்கு இருக்கும், மனசுக்கு நிம்மதி வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நீங்கள் ஒரு தடவை போயிட்டு வாங்க, சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே போனேன். ரொம்ப நாள் கழிச்சு நானும் அக்காவும் தனியாக போகிறோமா, அது ஒரு ஜாலியாக இருந்தது. ஆனால் வீட்டுக்காரர் வரக்குள்ளே வீட்டுக்கு வந்துடணும், இல்லாட்டி அவங்க திட்டுவாங்களா. அதனால் வந்து நாலு மணிக்கு போனோம். அவர் எப்பயும் பத்து மணிக்கு வருவார், அதுக்குள்ளேயும் வீட்டுக்கு வரணும்ல. அதனால் சீக்கிரமாக சாமியை கும்பிட்டுட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். போகிற வழியில் ஒரு பாம்புங்க, சரியான பாம்பு. அதை ஒரு அண்ணன் எடுத்து போட்டாங்க. ஆனால் அது வீடியோ நான் எடுக்கலை. அப்புறம் வந்து கோயிலேருந்து கிளம்ப வீடியோ ஃபுல்லாமே கோயிலாகவும் இருந்தது. அந்த இதில் அந்த பின்னாடி கோயில் தெரியுதா அப்படின்னு சொல்லி கையசைப்பேன். அப்புறம் வந்து கிளைமேட் வர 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 ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரிக்கு இருந்தது. அந்த ஊருக்கிட்டேருந்து வர முழுக்க அந்த வீடியோ தான் எடுத்துக்கிட்டே இருந்தேன். சூப்பராக இருந்தது. இப்படி வந்து நான் பார்த்ததே இல்லையா, ஜாலியாக இருந்தது. இல்லை பைக்கில் போனதுனால கண்டு அப்படி இருந்துச்சா என்னன்னு எனக்கு தெரியல. அப்புறம் நான் ஒரு பாட்டு பாடிக்கிட்டே வந்தேன். அது என்ன பாட்டுன்னு எனக்கே தெரியல. அந்த வீடியோக்காண்டி நான் எடுத்துக்கிட்டே வந்தேன். மறக்காமல் நீங்களும் போயிட்டு வாங்க, ஜாலியாக இருக்கும். துர்க்கை அம்மன் கோவில் பாட்டக்குளம். பாட்டக்குளத்துலேருந்து நம்ம உள்ளே போனோம்னா கிருஷ்ணன் கோயில் அங்கிட்டேருந்து மூணு கிலோமீட்டரில் வரும். அந்த கோயிலில் வந்து கல்யாணத்துக்கு போவாங்க. அதாவது கல்யாணம் நடக்காதவங்க செவ்வாய் செவ்வாய்க்கிழமை இல்லாட்டி வெள்ளிக்கிழமை போய் விளக்கு போடுவாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்குமா, எல்லாமே கண் திருஷ்டி எது இருந்தாலும் போயிடும்னு சொல்லி அந்த கோயிலில் வருது. ஆனால் எனக்கு வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த கோயிலில் போய் நான் விளக்கு போட்டிருக்கேன். அதனால் வந்து எனக்குமே ஒரு நேர்த்திக்கடன் இங்கே இருக்குது. சேலை எடுத்து கொடுக்கணும்னு சாமிக்கு வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி சொன்னேன், நான் அதை மறந்துட்டேன். அதை போய் என் வீட்டுக்காரர் கூட போய் நாங்கள் எடுத்து கொடுக்கணும் கண்டிப்பாக. ஆனால் இடையில போயிருந்தோம். ஆனால் நானும் என் வீட்டுக்காரர் பாப்பாங்கெல்லாம் ஒன்று போல் வந்து ஒரு தடவை போயிருந்தோம். ஆனால் மறந்துட்டோம். இப்போ வந்து நினைவு வந்துருச்சா, அதனால் வந்து சரி நம்ம கடவுள் வந்து நம்மளுக்கு ஒரு அன்பான வீட்டுக்காரர் கொடுத்துட்டாரு, அதனால் வந்து அதை செய்யணும்ல. அது ஒரு நல்ல நாள் பார்த்து அப்டேட் பண்ணுறேன் வீடியோவை. நான் என் வீட்டுக்காரர் வீடியோவை எடுக்க விட மாட்டார், அது ஒன்று. அதனால் வந்து அக்கா மாமா எங்கள் அம்மா அப்பா இல்லாட்டி அவங்க அம்மா அப்பா யார் கூடயாச்சும் போகும்போது உங்களுக்கு வீடியோ வந்து ரெகுலராக வரும். அடுத்தடுத்து நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன கோயிலுக்கு போகலாங்கிறது பிளான் இன்னும் போடலை, போட்ட பிறகு பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உண்மையிலேயே கோயிலுக்கு போனால் ரொம்ப ஜாலியாக இருக்கும். நீங்களும் போய் பாருங்கள் அந்த கோயிலுக்கும். அதே மாதிரிக்கு அங்கிட்டேருந்து வத்திராப்பு இருக்கன்குடி எல்லாமே பக்கம்தான். வத்திராப்பில் மகாலிங்கம் கோயில் தான் பக்கம். இருக்கன்குடி இங்கேருந்து இங்கிட்டு வரணும், சாத்தூர் பக்கம் வரணும். அதனால் வந்து ஏதாச்சும் தப்பாக பேசியிருந்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி இது பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Bye friends.